ஹலோ மக்களே, நாற்பத்தெட்டாவது எபிசோடுக்குள்ளே போயிடலாம். நெஜி ஹினாட்டா மேட்ச் முடிஞ்சிட்டு அதில் நெஜி ஜெயிச்சிட்டான். அப்புறம் ஹினாட்டாவோட ரத்தத்தை தொடைக்காங்க. ஷிகமாரு சொல்கிறான், சோஜி மிச்சம் மூணு பேர் தான் இருக்காங்க, சவுண்டு வில்லேஜ்காரன், ராக்லி, கடைசியாக சாண்டு காரான்ட்டு. ஒருத்தருக்கு ஒருத்தன் சளைச்சவன் இல்லைன்னு சொல்கிறான். சோஜி பயப்பட ஆரம்பிச்சிட்டான். ஆசுமா சொல்கிறான், நீ மட்டும் வின் பண்ணினா உன்னை பார்பிக்யூஸ் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறான். ஆசுமா சொல்கிறான், உன்னால் முடியலைன்னா சரி, ஹினாட்டா சண்டையை நிப்பாட்டின மாதிரி நான் வந்து நிப்பாட்டிடுதேன்னு சொல்கிறான். ஓகேன்னு சோஜி கத்துறான். நான் ஜெயிப்பேன்னு சொல்கிறான். காராக்கு ரத்தத்தை பார்த்தோன்னே உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிட்டு கான்கரோ சொல்கிறான், நெஜி சூப்பராக சண்டை போடுறான்ட்டு சொல்லிட்டு நருட்டோட்ட போய் பேச போகிறான். நருட்டோ தனியாக நின்றுக்கிட்டு இருக்கான். அவன் நெஜியை பற்றி விசாரிக்க அவன்கிட்ட உண்மையான பவரை இன்னும் நெஜி காட்டலையான்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். அவனோட கதையை நான் முடிப்பேன்னு நருட்டோ கத்துறான். கான்கரோ சொல்கிறான், நான் என்னத்தை கேட்டால் நீ என்னத்தடா பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறான். உன்னை எனக்கு பிடிச்சிருக்குன்னு கான்கரோ நருட்டோவை பார்த்து சொல்கிறான். நருட்டோ சொல்கிறான், எனக்கு உன்னை பிடிக்கலன்ட்டு. போடா ஓண்டையாடா பேச வந்தான்னு அவன் நினைக்கான். அடுத்த மேட்ச் பார்க்க போகிறாங்க. மைட் கை லீட்டர் ரெடியான்னு கேட்கான். நான்லாம் ரெடி இல்லைன்னு லீ சொல்கிறான். அப்புறம் மேட்ச் வருது. பேர் வர்றதுக்குள்ளே காராத சேண்டு வந்து சடனாக மேட்சுக்குள்ளே வரான். ஏன்டா இவன் வந்தான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சடனாக சோஜி கத்துறான். என்னடான்னு பார்த்தா ராக்லி விசஸ் காரான்னு வருது. நான் சேஃப் ஆயிட்டேன்னு சொல்கிறான். சக்குரா பயப்படுதா. லீ கத்துறான். நான் தான் வருவேன்னு தெரியும்னு சொல்கிறான். மைட் கை சூப்பர்னு சொல்கிறான். மைட் கை லீக்கு அட்வைஸ் பண்ணுறான். காராவோட பானையை பார்த்துக்கோ, அது மேலே ஒரு சந்தேகமாக இருக்குன்னு சொல்கிறான். போ அசத்திட்டு வான்னு சொல்கிறான். லீ ரிங்குக்குள்ளே மாசா குதிச்சு வரான். லீ காராட்ட சொல்கிறான், உன் கூட சண்டை போட போகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறான். கான்கரோ சொல்கிறான், அவன் என்ன செஞ்சாலும் காராவெல்லாம் தோக்கடிக்க முடியாதுன்னு சொல்கிறான். டெமாரி அங்கேருந்து சொல்கிறா, அவன் ஃபாஸ்ட்டு தான், ஆனால் அவனால் காராவை பக்கத்தில் கூட வர முடியாதுன்னு சொல்கிறா. நருட்டோ சொல்கிறான், நீங்கள் நினைக்கிறத விட லீ ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்கிறான். சடனாக பானையிலேருந்து மூடியை வீசுகிறான். அசால்ட்டாக லீ அதை பிடிக்கான். எல்லாரும் ஃபோக்கஸாக பார்க்காங்க, என்னடா இவன் மாசா பிடிச்சிட்டு நிற்கானுன்ட்டு. சென்சே மேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஓடி போய் லீஃப் ஹரிக்கேன் போட போவ மண்ணு வந்து அவனை காப்பாத்துது. கக்காஷி நினைக்கான், இவன் சாதாரண ஜுட்ஸுவை யூஸ் பண்ணலன்ட்டு. நருட்டோ சொல்கிறான், அடே அந்த பானைக்குள்ளே இவன் மண்ணை தான் வச்சிருந்தானான்னு கேட்கான். சீனோ பழச நினைக்கான். ரெயின் வில்லேஜுக்காரனை கொன்னதெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த மண்ணு தான் அவன் பானைக்குள்ளே இவ்வளோ நாள் இருந்திருக்கான்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். லீ நான் விடமாட்டேன்னு போகிறான். அடிச்சுட்டே இருக்கான். ஆனால் மண் அவனை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு. குணாயெல்லாம் எடுத்து தடுக்கான். அதையும் வச்சு வெட்டுறான். சக்குரா சொல்கிறா, லீயோட ஃபாஸ்ட் இதில் பத்தலைன்னு சொல்கிறா. நருட்டோ இவன் சேண்டை ஷீல்டு மாதிரி யூஸ் பண்ணுறான்னு சொல்கிறான். கான்கரோ சொல்கிறான், அவன் சேண்டை யூஸ் பண்ணலை, சேண்டு காராவை தானாக ப்ரொடெக்ட் பண்ணுதுன்னு சொல்கிறான்.
லீ நினைக்கான் இவன் ஜுட்ஸுவே யூஸ் பண்ணாம மண்ணை அழகா கண்ட்ரோல் பண்றான்ட்டு. விளையாட்டு முடிஞ்சிட்டுன்னு காரா மண்ணை அனுப்புறான். மண்ணு லீயை பிடிச்சி தூக்கி வீசுது. அப்புறம் காராட்ட வாரான். சக்குரா கேக்கா, லீ எதுக்கு டைஜுட்ஸு மட்டும் யூஸ் பண்றான், நிஞ்சுட்ஸும் கெஞ்சுட்ஸும் யூஸ் பண்ணலாமேன்னு கேக்கா. லீ டைஜுட்ஸு மட்டும்தான் யூஸ் பண்ணுவான்ட்டு காய் சென்சே சொல்றாரு. அவனுக்கு நிஞ்சுட்ஸும் கெஞ்சுட்ஸும் யூஸ் பண்ற சக்தி கிடையாதுன்னு சொல்ல லீ தப்பிச்சுட்டே இருக்கான். சடனா வழுவியும் விழுறான். எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க லீ விழுறத பார்த்து. பார்த்தா லீ தப்பிச்சுட்டு சுத்திட்டு போய் ஹேண்ட் சைன் மேல போய் நிக்கான். மைட் காய் சொல்றான், லீ ஒன்லி டைஜுட்ஸு மட்டும்தான் யூஸ் பண்ணுவான்னு சொல்றான். சடனா மைட் காய் அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணு தம்ஸ் அப் காட்டுறான். நான் கண்டிப்பா யூஸ் பண்ணலாமான்ட்டு சந்தோஷப்படுறான் லீ. அதுல என்னன்னு நம்மளுக்கே புரியல. என்னடான்னு பார்த்தா காலில் வெயிட்டை கெட்டியிருக்கான். அதை கெட்டிட்டு தான் இவ்வளோ நேரம் நடந்துக்கிட்டு இருந்திருக்கான். வெயிட்டையா கெட்டிட்டு இருக்கான்னு பார்க்காங்க. காரா டீம் நக்கலா பேசுறாங்க. இதெல்லாம் என்ன வெயிட்டு, இதெல்லாம் காரா ஈக்குவலுக்கே வராதுன்னு நக்கலா சிரிக்காங்க. சடனாக வெயிட்டை கலட்டி கீழே போடுறான். அந்த இடமே செதறுது. எல்லாரும் மிரண்டுட்டாங்க. கக்காஷி நினைக்கான், என்னடா காய் இப்படி போட்டு பாடுபடுத்திருக்கேன்ட்டு. சடனாக காய் போன்னு சொல்கிறான். அனல் வேகத்தில் போகிறான். காராவால் பார்க்கவே முடியலை. சுற்றி சுற்றி அடிக்கான். காரா பயந்து பார்க்கான். காய் சொல்கிறான், லீ ஃபுல்லாக டைஜுட்ஸு மட்டும்தான் ட்ரைனிங் எடுப்பான்னு சொல்கிறான். லீ அவன் சுத்துதான். லீ ஒரு டைஜுட்ஸு மாஸ்டர்னு சொல்கிறான். ரொட்டேஷனில் காராவை மிதிக்கான். ரத்தம் வருது. டெமாரி கான்கரா என்னடா காராவே அடிக்கான்னு பார்க்காங்க. காய் கத்துறான், நீ யாருன்னு காட்டுன்னு சொல்கிறான். காரா கண்ணுக்கே அவன் தெரியலை. சடனாக மூஞ்சில வந்து ஒரு குத்து குத்துறான். ஷிகமாரு டீம் சூப்பர்னு சொல்ல சக்குரா சொல்றா, நீ மாசுன்னு சொல்றான். இங்க இருந்துட்டு கான்கரா ஐயோன்னு சொல்றான். சடனா நருட்டோ சொல்றான், உன் டீம்காரன் கதை முடிய போகுதுன்னு சொல்றான். நான் அதுக்கு ஐயோன்னு சொல்லலை, உன்னோட டீம்காரன் கதை தான் இப்போ முடிய போகுதுன்னு சொல்றான். காரா மூஞ்சிலிருந்து மண்ணா விழுது. கக்காஷி சொல்றான், இவ்வளோ நேரம் இவன் மண்ணை வச்சா மூஞ்ச ஃபுல்லாக மூடி வச்சிருந்தான்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். யாருக்கும் ஒண்ணுமே புரியல என்னடா நடக்குன்ட்டு. கான்கோர நினைக்கான், இப்படி நடந்து ரொம்ப நாள் ஆச்சேன்னு சொல்றான். காரா சென்சே நினைக்காரு, காரா ஆல்ரெடி பாதி மான்ஸ்டர் ஆயிட்டான்ட்டு. நருட்டோ இது என்னன்னு கேட்கான். இது ஒரு சேண்ட் ஆர்மர்னு சொல்றான். ஃபர்ஸ்ட் மண் அவனை பாதுகாக்கும், அதவால அவனை பாதுகாக்க முடியலன்னா ரெண்டாவது கட்டம் மண் அவன் உடம்புல போய் ஆர்மர் மாதிரி ஆகும்னு சொல்றான். நருட்டோ கேட்கான், இந்த ஜுட்ஸுக்கு பலவீனமே கிடையாதான்னு கேட்கான். கான்குரோ மனசில் நினைக்கான், இதுக்கு பெரிய வீக்னஸே இருக்குன்னு நினைக்கான். சேண்ட் ஆட்டோமேட்டிக்காக அவனை ப்ரொடெக்ட் பண்ணாது, இவன் சக்கராவை வச்சு கண்ட்ரோல் பண்ணி தான் அந்த சேண்டை அவனை ப்ரொடெக்ட் பண்ணும், அதனால இவனுக்கு எனர்ஜி ரொம்ப குறையும்னு சொல்கிறான். அவனுக்கு உடம்புலாம் நடுங்க ஆரம்பிக்கும்னு நினைக்கான். டெமாரி சொல்கிறா, காரா அவனோட கண்ட்ரோலே இழக்க போறான்னுட்டு. லீ சாதாரண ஆள் இல்லைன்னு நினைக்கா, ஆனால் அவனால் காராவெல்லாம் ஜெயிக்க முடியாதுன்னு டெமாரி நினைக்கா.
லீ நினைக்கான், இவன் என்ன அடித்தாலும் திரும்பி திரும்பி வாரானுன்ட்டு ஒரு லோட்டஸை போட்டால் தான் சரி வருவான்னு நினைக்கான். காய் சிக்னல் கொடுக்கான். லீ வேகமாக சுத்துறான். காய் மனசுக்குள்ள பாராட்டுறான். சடனாக லீ அவனை மிதிக்கான். மண்ணு அவனால் ப்ரொடெக்ட் பண்ண முடியலை. ஆனால் அதுக்குள்ளே அவன் அடி அடின்னு அடித்து மேலேயே ஏற்றிட்டு போகிறான். காய் நினைக்கான் லீ ஃபினிஷிங் மூவை போட போகிறான்ட்டு. சடனாக கயறால மூடுறான். பிரைமரி லோட்டஸ்னு தரைக்குள்ளே இறக்குறான். எல்லாரும் யாருடா இவன் லீன்னு பார்க்காங்க. லீ முடிஞ்சிச்சுன்னு சொல்கிறான். காரா உடஞ்சி உடஞ்சி இருக்கான். சென்சே பார்க்காரு. சடனாக காரா மண்ணா உடையுதான். என்னடா இதுன்னு லீ பார்க்கான். அதோட எபிசோடு முடியுது. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்க மறந்துடாதீங்க. See you, bye.